الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மக்களால் மார்க்கத்தின் பெயரால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், பிதாக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். முஃமினான அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைப்பது என்பது இந்த உம்மத்தின் மீது இருக்கக்கூடிய கடமைகளில் மிகப்பெரிய மிக மகத்தான கடமையாக இருக்கிறது. நபி அவர்கள் மீது அன்பு வைத்தல் என்பது இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைகளில் மிக மகத்தான மிக பெரிய அடிப்படையாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முஃமினுடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகாது. அந்த முஃமின் தன்னை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, அனைத்து மக்களை விட நபியை நேசிக்கும் வரை. நபியை நேசித்தால்தான் அவருடைய ஈமானானது பரிபூர்ண நிலையை அடையக்கூடியதாக இருக்கிறது. நபியை நேசிப்பது அல்லாஹுவை நேசிப்பதில் உள்ள ஒரு செயலாகும். நபியை அல்லாஹுக்காக நேசிக்க வேண்டும். நபியை நேசிப்பது அல்லாஹுவின் விஷயத்தில் நேசிக்கக்கூடிய வணக்கமாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேசம் என்பது அல்லாஹுடைய தூதரை நேசிக்கக்கூடிய நபர் என்பவர் எப்படி இருப்பார் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விரும்புவார்களோ அதை செய்யக்கூடியவராக இருப்பார். நபியை நேசிக்கக்கூடிய மனிதரிடத்திலே நபியின் நேசத்தின் வெளிப்பாடு, நபியவர்கள் எதை செய்தால் கோபப்படுவார்களோ அதை அவரும் கோபம் கொள்ளக்கூடியவராக இருப்பார். நபியவர்கள் எதை செய்தால் விருப்பப்படுவார்களோ அதை செய்யக்கூடியவராக இருப்பார். எல்லா காரியங்களை விட விருப்பத்துக்குரிய நபியவர்களை முன்னிலைப்படுத்தக்கூடியவராக அவருடைய செயல்பாடு இருக்கும். அல்லாஹு தாலா திருமறையிலே கூறுவதைப் போல, குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகின தர்தௌனஹா. அல்லாஹு தஆலா நபியை பார்த்து கூறுகிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள் மக்களிடத்திலே, உங்களுடைய தந்தைமார்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வங்கள், நீங்கள் நஷ்டத்தை பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரங்கள், நீங்கள் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புகள், இவைகள் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹுவை விடவும் அல்லாஹுடைய தூதரை விடவும் அல்லாஹுடைய பாதையில் போரிடுவதை விடவும் மிக விருப்பமானதாக இருக்குமையானால் ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி, அல்லாஹு தாலா தன்னுடைய கட்டளையை கொண்டு வருவதை நீங்கள் எதிர்பாருங்கள். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், பாவம் செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா நேர்வழி காட்ட மாட்டான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதரை நேசிக்காமல் நம்முடைய ஈமான் ஆகிறது பரிபூர்ணமாகாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒரு முஃமினாக ஆக மாட்டார், ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன், நான் அவரிடத்திலே அவருடைய பிள்ளையை விடவும் அவருடைய தந்தையை விடவும் அனைத்து மக்களை விடவும் விருப்பத்துக்குரியவனாக ஆகும் வரை அவர் உங்களில் ஒருவர் மூமினாக ஆக மாட்டார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது ஈமானுடைய சுவையின் வெளிப்பாடாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஸலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்துல் ஈமான், மூன்று குணங்கள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர் ஈமானின் சுவையை பெற்றுவிட்டார், அடைந்து விட்டார் என்பதாக கூறினார்கள். ஒன்னாவது, ஐயகூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவா, அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அவர்கள் இருவர் அல்லாத மற்றவர்களை விட விருப்பத்துக்குரியவர்களாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவரிடத்திலே இருப்பது. இரண்டாவது, அயுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா லில்லா, ஒரு மனிதரை நேசித்தால் அல்லாஹுக்காக நேசிப்பது, நேசம் என்பது அல்லாஹுக்காக இருப்பது. மூன்றாவது, வ ஐ யக்ரஹ ஐ யஊத ஃபில் குஃப்ரி, குஃப்ரின் பக்கம் திரும்ப செல்வது, இறை நிராகரிப்பின் பக்கம் திரும்ப செல்வது, நெருப்பிலே வீசப்படுவது அவருக்கு எவ்வாறு வெறுப்பானதாக இருக்குமோ அதே போன்ற நிலை அவரிடத்திலே இருப்பது என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். குஃப்ரிலே செல்வது, நெருப்பிலே வீசப்படுவது எவ்வளவு வெறுப்பானதாக இருக்குமோ அந்த அளவிற்கு வெறுப்பானதாக குஃப்ரின் பக்கம் செல்வது இருக்கும் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுடைய டெஸ்டாக, மூன்றாவது டெஸ்டாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருக்கக்கூடிய காரணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக நபி அவர்கள் நேசிப்பது இருக்கிறது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்தவர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, கைஃப தகூல் ஃபி ரஜுலின், ஒரு மனித விஷயத்தில் நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? அந்த மனிதர் ஒரு கூட்டத்தாரை நேசிக்கிறார், ஆனால் அந்த கூட்டத்தாருடன் அவர் சேர்ந்து இருக்க முடியவில்லை. அப்படியான மனிதரை பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்பதாக நபி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மன் அஹப்ப, ஒரு மனிதர் யாரை நேசிக்கிறாரோ அவர் கூட இருப்பார் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த உலகத்தில் நபியை நாம் நேசிப்பது நாளை மறுமையில் நபியவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்வதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான காரணம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த உம்மத்தின் மீது கருணையும் அன்பும் இரக்கமும் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகிறான், லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், திட்டவட்டமாக உங்களிடத்திலே தூதர் வந்திருக்கிறார், உங்களிலிருந்து ஒரு தூதர் வந்திருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் படக்கூடிய சிரமம் என்பது, கஷ்டம் என்பது அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, அதனால் கஷ்டப்படுகிறார்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியமான நிலையின் மூலமாக, சிரமமான நிலையின் மூலமாக அந்த தூதர் கஷ்டம் கொள்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், மூமின்கள் மீது பேராவல் கொண்டவராக இருக்கிறார். ரஊஃபுன் ரஹீமுன், மூமின்கள் மீது இரக்கம் கொண்டவராக, கருணை கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்று அல்லாஹு தஆலா நபியை பார்த்து நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறக்கூடிய வசனத்தை ஓதக்கூடிய சமயத்தில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத ஒரு சம்பவம். ரப்பி இன்னஹுன்ன அضلல்ன கஸீரன் மினன் நாஸ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு கூறினார்கள், என் இறைவா, இந்த சிலைகள் அதிகமான மக்களை வழிகெடுத்து விட்டன. ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி, யார் என்னை பின்பற்றுவாரோ அவர் என்னை சார்ந்தவராக இருக்கிறார் என்ற வசனத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய வசனத்தை ஓதினார்கள். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கூறினார்கள், இறைவா, இன் துஅஸிபுஹும், அவர்களை நீ தண்டித்தால், ஃபஇன்னஹும் இபாதுக், அவர்கள் உன்னுடைய அடியார்கள், நிச்சயமா அவர்கள் உன்னுடைய அடியார்கள். வஇன் தக்ஃபிர் லஹும், அவர்களை நீ மன்னித்தால், ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம், நிச்சயமாக நீ யாவரையும் மிகைத்தவனாக ஞானமிக்கவனாக இருக்கின்றாய் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறிய இந்த வசனத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய போது ரஃபா யதைஹி, தன்னுடைய இரு கைகளையும் உயர்த்தி கூறினார்கள், அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி, அல்லாஹ்வே என்னுடைய சமுதாயம், என்னுடைய சமுதாய மக்கள் என்பதாக கூறி நபி அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்தான், யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போங்க, உம்முடைய இறைவன் மிக அறிந்தவனாக இருக்கின்றார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவர்களை அழ வைத்தது எது என்பதாக கேளுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதத்திலே வருகிறார்கள், அதை பற்றி கேட்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அல்லாஹ்விடத்திலே அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். பிறகு அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறினான், ஜிப்ரீலே, இஸ்ஹப் இலா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போங்க, போய் சொல்லுங்க, இன்னா நிச்சயமாக நாம் சனுர்தீக ஃபி உம்மத்திக, உங்களுடைய சமூக மக்கள், உங்களுடைய உம்மத்து விஷயத்தில் உங்களை நாம் திருப்திப்படுத்துவோம். வலா நசூஉக, உங்களை நாம் தீய நிலைக்கு ஆக்க மாட்டோம் என்பதாக அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லி அவர்களிடம் சொல்லி அனுப்பி வைக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களை நாம் ஏன் நேசிக்கின்றோம் தெரியுமா? நபி அவர்கள் இந்த உம்மத்திற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்ட துஆவை, அங்கீகரிக்கப்பட்ட துஆவை இந்த உம்மத்திற்காக சேர்த்து வைத்தார்கள். முன் சென்ற நபிமார்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்ட துஆவை இந்த உலகத்திலே அல்லாஹ்விடத்திலே துரிதமாக கேட்டு முடித்து விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக மறுமை நாளில் இந்த உம்மத்திற்கு பரிந்து பேச வேண்டும் என்பதற்காக அந்த துஆவை நபி அவர்கள் சேர்த்து வைத்தார்கள். அதை இந்த உலகத்தில் அவர்கள் துரிதமாக கேட்கவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நபி அவர்களுடைய ஷஃபாஆ பரிந்துரை பெற்றுத்தரக்கூடிய அந்த துஆவானது ஃபஹிய நாயிலத்துன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அது பெறப்படக்கூடியதாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னுடைய உம்மத்தில் யார் இணை வைக்காமல் மரணித்தாரோ, எந்த ஒன்றையும் அல்லாஹுக்கு இணை வைக்காமல் மரணித்தாரோ அவருக்கு என்னுடைய பரிந்துரை அந்த நபி அவருடைய பிரார்த்தனை மூலமாக கிடைக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திட்டவட்டமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஷ்ரிக்கின்களால் குஃபார்களால் நோவினை செய்யப்பட்டார்கள். நபி அவர்கள் அவர்கள் தாயும் தந்தையும் அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும் தொல்லை கொடுக்கப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், சொந்த ஊரை விட்டும் விரட்டப்பட்டார்கள். நபி அவர்களுடைய கடவாய் பற்கள் உடைக்கப்பட்டது. நபி அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்யப்பட்டன. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பிரார்த்தனையை என்ன செய்யவில்லை, மக்களுக்கு எதிராக கேட்கவில்லை. இந்த உம்மத்தின் மீது கொண்டுள்ள இரக்கத்தின் காரணமாக அந்த துஆவை மறுமை நாளுக்காக நபி அவர்கள் அதை வைத்து விட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களை நேசிக்கும் விஷயத்தில், நபி அவர்கள் மீது அன்பு கொள்ளும் விஷயத்தில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் பல முன் உதாரணங்கள் இருக்கின்றன.
இதோ பாருங்கள், அபூ தல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது யுத்தத்தின் போது எதிரிகளை நோக்கி அவர்கள் அம்புகளை என்ன செய்தார்கள், எய்து கொண்டிருந்தார்கள் நபி அவர்களுக்கு முன்னால். அப்போது நபி அவர்களை பார்த்து கூறினார்கள், வஜிஹி லி வஜ்ஹிக ஃபிதா, என்னுடைய முகம் உங்களுடைய முகத்துக்கு அர்ப்பணமாகட்டும். அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். நீங்கள் பார்க்க வேண்டாம், நீங்கள் இந்த காட்சியை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அந்த மக்களுடைய அம்புகள் உங்களை என்ன செய்து விடலாம், உங்களை பாதித்து விடலாம். அவர்கள் விடக்கூடிய அம்புகளில் ஏதேனும் ஒரு அம்பு உங்களை பாதித்து விடலாம். என்னுடைய கழுத்து உங்களுடைய கழுத்துக்கு முன்னால் இருக்கிறது என்பதாக கூறி நபி அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்கள் நபி அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக அபூ தல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். சஹாபாக்கள் நபி அவர்கள் மீது உண்மையான அன்பு கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாட்டினுடைய மற்றொரு சம்பவத்தை பாருங்கள். ஸைத் இப்னு துசின்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாருங்கள். அவர்கள் முஷ்ரிக்கீன்களால் தூக்கில் இடப்படக்கூடிய சமயத்தில் முஷ்ரிக்கீன்கள் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹ் உன்னை வலுப்படுத்துவானாக ஸைதே, இப்போது இந்த இடத்தில் முஹம்மத் அவர்கள் இந்த இடத்தில் உன்னுடைய இடத்தில் இருந்து அவருடைய கழுத்து வெட்டப்படுவதை நீ விரும்புவாயா? நீயோ நல்ல விதமாக உன்னுடைய குடும்பத்தாருடன் இருக்கும் நிலையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் அவருடைய கழுத்து வெட்டப்படுவதை நீ விரும்புவாயா என்பதாக அந்த காஃபிர்கள் கேட்டபோது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஈமானுடன் உறுதியோடு சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா உஹிப்பு அன்ன முஹம்மதன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு முள் குத்தி அதன் மூலமா அவர்கள் துன்புறுவதை நான் விரும்ப மாட்டேன். நானோ என் குடும்பத்தாருடன் நல்ல முறையில் இருக்கும் நிலையில் நபி அவர்களுக்கு இந்த இடத்தில் ஒரு முள் குத்துவதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்பதாக உறுதியுடன் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிமான மக்களே, நபி அவர்களுடைய நேசம் எதை சார்ந்தது தெரியுமா? உள்ளத்தினுடைய வணக்கத்தை சார்ந்ததாகும். உள்ளத்தில் செய்யக்கூடிய அமல்களில் உள்ள ஒரு வணக்கம்தான் நபியின் மீது கொள்ளக்கூடிய நேசமாகும். அதனுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உடல் உறுப்புகளால் நபியவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடியதாக, நபியவர்கள் செய்து காட்டிய செயலை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதில் மிக முக்கியமானது நபியவர்களுக்கு கட்டுப்படக்கூடியதாக நம்முடைய உடல் உறுப்புகள் இருக்க வேண்டும். நபியவர்கள் எதை விட்டும் எச்சரித்தார்களோ அத்தகைய நூதனங்களை விட்டும் புதிய புதிய காரியங்களை விட்டுவிடக்கூடியதாக நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் நபி அவர்கள் மீது அன்பு அதிகமாகுமையானால் அந்த அளவிற்கு நபிக்கு கட்டுப்படக்கூடிய நிலையும் அதிகமாக வேண்டும்.
உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடு நபியின் மீது கொள்ளக்கூடிய, நபியை பின்பற்றக்கூடிய நிலையாக இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹு தஆலா திருமறையிலே அழகான முறையில் கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வினுடைய நேசம் வேண்டுமானால் நபியை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். நபியே, குல், மக்களிடத்திலே சொல்லுங்கள், என் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களை அல்லாஹ் மன்னிப்பான், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக அவன் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பாளனாக கருணையாளனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நபியினுடைய நேசம் என்பது அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்கள் தடுத்த காரியங்களை விட்டுவிடக்கூடியதாக இருக்க வேண்டும். நூதனங்களை, புதிய புதிய காரியங்களை, பிதாத்துகளை செய்வதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் அவர்கள் சொல்லவில்லை, நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, நமது ஊர்களிலே நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தின் வெளிப்பாடாக என்ன செய்கிறார்கள்? மௌலிதுகளை ஓதுகிறார்கள், மீலாது விழாக்களை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தாடி கிடையாது, சுன்னாவை பின்பற்றக்கூடிய நிலை கிடையாது. ஆனால் நபியின் மீது கொண்டுள்ள அன்பு பாசம் என்று சொல்லி ஊர்வலங்களை, கொடிகளை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். இது அனைத்துமே தவறான நிலையாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியின் மீது கொள்ளக்கூடிய அன்பின் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இரண்டாவது விஷயம், நபி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். நபி அவர்கள் கொண்டு வந்த சுன்னாவை பிற மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட புதிய காரியங்களை தடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பாமர மக்களால் மற்ற மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பிதாக்களை தடுக்கும் முகமாக நபி அவர்கள் மீது கொள்ளக்கூடிய நேசம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகிறார், இன்னா அர்சல்நாக ஷாஹிதா, நிச்சயமாக உம்மை சாட்சியாளராக அனுப்பியிருக்கின்றோம். வ முபஷ்ஷிரன் வ நதீரா, நற்செய்தி கூறக்கூடியவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் நாம் அனுப்பியிருக்கின்றோம். எதற்காக தெரியுமா? லிதுமினூ பில்லாஹி வ ரசூலிஹி, லிதுமினூ பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் மூமின்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நீங்கள் நம்பிக்கை கொள்வதற்காக, வதுஅஸ்ஸிரூஹு, அந்த நபியை நீங்கள் கண்ணியப்படுத்துவதற்காக, வதுவக்கிரூஹு, அந்த நபியை நீங்கள் சங்கைப்படுத்துவதற்காக, வதுசப்பிஹூஹு புக்ரத்தன் வஅஸீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்வதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிக்கு உதவி செய்வது நபியை கண்ணியப்படுத்தக்கூடிய நிலையாகும்.
நபியை கண்ணியப்படுத்தக்கூடிய நிலையாகும். நபிக்காக நாம் கொடுக்கக்கூடிய அந்த மகத்துவமாகிறது நபி அவர்களை சங்கைப்படுத்தக்கூடிய நிலையாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியினுடைய மஹப்பா பிரியத்தினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நபியை பார்ப்பதில் ஒரு ஆசை இருக்க வேண்டும். நாளை மறுமையில் நபி அவர்கள் கூட நான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு தாக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய உம்மத்தில் என் மீது கொண்டுள்ள பிரியத்தால் மிக கடினமானவர்கள் யார் என்று சொன்னால், நாசுன் யகூனூன பஅதி, எனக்கு பின்னால் வரக்கூடிய சில மக்கள், அவர்கள் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் அர்ப்பணம் செய்தாவது என்னை பார்க்க அவர்கள் விரும்புவார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேசத்தின் வெளிப்பாடாக நபியை பார்க்க வேண்டும், நபியினுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும். நாளை மறுமையில் நபியுடன் இருக்கக்கூடிய அந்த நிலையை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பார்த்து அந்த அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நானும் அனாதையை ஆதரிப்பவரும் இவ்வாறு இருப்போம் என்று இரு விரல்களை சுட்டிக்காட்டி சொன்னார்கள். இது போன்ற அமல்களை செய்வதன் மூலமாக நபி அவர்கள் கூட நான் மறுமையில் நான் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை கொள்ளக்கூடியவராக நபியை நேசிக்கக்கூடியவருடைய செயல்பாடு இருக்க வேண்டும். இறுதியாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியின் மீது இருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடாக நபியின் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய பண்பு கொண்டவராக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க நபியினுடைய கண்ணியத்தை வெளிப்படுத்தும் விதமாக அல்லாஹ் கூறக்கூடிய இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை செயல்படுத்தும் முகமாக அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய வானவர்களும் யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்து கூறுகிறார்கள். அல்லாஹு தஆலா நபி மீது ஸலவாத்து கூறுகிறான் என்று சொன்னால் நபிக்காக அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? அருள் செய்கிறான். வானவர்கள் நபிக்காக என்ன செய்கிறார்கள்? துஆ செய்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நபியின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், நபிக்கு நீங்கள் சலாம் கூறுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடாக நாம் நபியின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத் என்று அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் நபியின் மீது கொண்டுள்ள அன்பாகிறது. அதனுடைய வெளிப்பாடாக நபியவர்கள் காட்டி தந்த சுன்னாக்களை, நபியவர்கள் ஏவிய விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபியவர்கள் தடுத்த காரியங்களை விட்டு விலகிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிதாக்களையும் அனாச்சாரங்களையும் விட்டு விலகியவர்களாக அதை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகமாக நபியின் மீது ஸலவாத் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபியின் மீது உண்மையான அன்பு கொண்ட மக்களில் என்னையும் உங்களையும் சேர்த்து அல்புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.